இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னா vadamerku moolai. இந்த வடமேற்கு மூலையுடைய நல்லது என்ன, கெட்டது என்ன, இந்த வடமேற்கு மூலையின் வரம் என்ன, இந்த வடமேற்கு மூலையின் சாபம் என்ன அப்படிங்கக்கூடிய ஒரு பதிவு தான். பொதுவாக இந்த வடமேற்கு மூலைனா இது ஆகாய தத்துவம் உள்ள இடம். அதாவது இந்த வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய இந்த ஆகாய தத்துவம் நிரம்பி வழியக்கூடிய இடம் தான் இந்த vayu moolai. இந்த வாயு மூலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு திசைகள் இருக்குது. வடக்கு வாயுன்னு ஒரு திசை இருக்கும், அதே மாதிரி மேற்கு வாயுன்னு ஒரு திசை இருக்கும். இதில் இந்த மேற்கு வாயு வரமா அல்லது வடக்கு வாயு வரமா அப்படின்னா, இந்த வடக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வடக்கு வாயுங்கிறது சாபம், மேற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மேற்கு வாயுங்கிறது வரம். இவ்வளவுதான். இதுதான் வரமா சாபம். அதை வந்து நம்ம அட்வான்ஸாக வேற மாதிரி உச்சம் நிசம்பம். அப்ப இந்த vadamerku moolai அப்படின்னாவே இந்த பஞ்சபூதத்துல ஆகாய தத்துவம் உள்ள அற்புதமான இடம். நவகிரகங்களுடைய கேது பகவான் ஞானத்தையும் அருளையும் வழங்கக்கூடிய அந்த இடம்.